தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சென்ற காணொளியில நன்னூல்ல எழுத்தியல்ல சார்பெழுத்துக்களினுடைய வகை பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய விரி உயிர்மை மொத்தம் இருநூத்தி பதினாறு, ஆயுதம் எட்டு, உயிரளபடை இருபத்தி ஒன்று, ஒற்றளபடை நாற்பத்தி இரண்டு, குற்றியல் உகரம் முப்பத்தி ஆறு, குற்றியல் இகரம் முப்பத்தி ஏழு. அடுத்ததா இப்ப நம்ம பாக்குறது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம். அதாவது குறுக்கம் அப்படின்னாவே குறுகி ஒலித்தல். ஐகார குறுக்கத்துல ஐ என்பது எந்தெந்த இடங்களில் குறைந்து ஒலிக்கும் அப்படிங்கிறதையும், ஔகார குறுக்கத்துல அவ் என்ற எழுத்து எந்தெந்த இடங்களில் குறைந்து ஒலிக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பாக்குறோம். கீழே பாருங்க, நன்னூலுடைய நூற்பா. தற்சுட்டளபொலி ஐ மூ வழியும் நையும் அவ்வும் முதலற்றாகும். இப்ப ஐகார குறுக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஐ என்பது தன்னை சுட்டி கூறும் பொழுது, ஐயினுடைய மாத்திரை ஐங்கிறது நெடில் எழுத்து, தன்னை சுட்டி கூறும் போது இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைவது இல்லை, இரண்டு மாத்திரை அளவே ஒலிக்கும். ஆனால் ஒரு சொல்லினுடைய முதலிலும் இடையிலும் கடையிலும் வரும் பொழுது அதனுடைய மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். ஒரு சொல்லுடைய முதலில் வரும் பொழுது, இப்ப கீழே பாருங்க எடுத்துக்காட்டு ஐவர் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். ஐவர்னு எழுதும் போது ஐயினுடைய மாத்திரை அளவு ஒன்றரை மாத்திரை. அப்ப அவ் ஐகார குறுக்கத்துல ஐ என்பது சொல்லினுடைய முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். இடையில் வரும்போது வளையல், அதுல இல்லு கூட்டல் ஐ இருக்கும், அந்த ஐகாரம் வந்து ஒரு மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இந்த வளையல்ல வரக்கூடிய ஐகாரம் ஒரு சொல்லினுடைய இடையில வந்திருக்கு, அப்போ அதனுடைய மாத்திரை அளவு ஒரு மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். கடையில பாருங்க, கலை அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். இது இறுதியில, அதாவது கடையினாலும் இறுதினாலும் ஒன்று, அந்த இறுதியில் வரும் பொழுது அதனுடைய மாத்திரை அளவு லைனா இல்லு கூட்டல் ஐ, அதனுடைய மாத்திரை அளவு நமக்கு ஒரு மாத்திரை. அப்ப ஐகார குறுக்கத்துல ஒரு சொல்லினுடைய முதல் இடை கடையில எப்படி குறுகி ஒலிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரையாகவும், இடையில் வரும் பொழுது ஒரு மாத்திரையாகவும், கடையில் வரும் பொழுது ஒரு மாத்திரையாகவும் குறைந்து ஒலிக்கும். ஐ என்பது தன்னை சுட்டி கூறும் பொழுது இரண்டு மாத்திரை, ஆனா சொல்லினுடைய முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரை, கடையில் வரும் பொழுதும் இடையிலும் வரும் பொழுதும் ஒரு மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அடுத்ததாக ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கத்துல ஒரு சொல்லினுடைய முதலில் மட்டுமே ஔ குறுகி ஒலிக்கும், ஆனால் இடையிலும் கடையிலும் ஔகாரம் வராது. முதலில் மட்டுமே ஔகாரம் வரும். முதலில் வரும்போது ஔகாரம் தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து, அவ் என்பது இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும், தன்னை சுட்டி கூறும் பொழுது இரண்டு மாத்திரை அளவு, ஆனால் ஒரு சொல்லினுடைய முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். ஔவையார் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். அந்த ஔவையார்ல வரக்கூடிய சொல்லுடைய முதல்ல வரக்கூடிய அவ்வுக்கு மாத்திரை அளவு ஒன்றரை மாத்திரை. இப்போ அவ் அவ் என்பது இடையிலும் கடையிலும் வராது. ஔகார குறுக்கத்துல முதலில் மட்டுமே அவ் குறைந்து ஒலிக்கும்.
நன்றி. நாங்க போடக்கூடிய காணொளி உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.